அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மிகப்பெரிய சக்கரவர்த்தியான தசரதனின் ஆற்றலை பற்றி கம்பர் வர்ணிக்கிறார். தசரதன் மக்கள் மீது அன்பு காண்பித்தான் தாய் போலே. மக்கள் எடுக்கும் முயற்சிக்கெல்லாம் தசரதன் உறுதுணையாக நின்றான் தவம் போலே. முதுமையானவர்களுக்கு தசரதன் தக்க வழியே வழிகாட்டினான் பெற்றெடுத்த பிள்ளை போலே. தீயவர்களை மிகவும் கடுமையாக தண்டித்தான் நோய் போலே. தண்டனையை வழங்கும் போது அமல்படுத்தும் போது குறைவாகவே அமல்படுத்தினான் நோய்க்கு மருந்து போலே. சுருக்கமாக சொன்னால் தசரதன் என்கின்ற பெயரை கேட்டாலே எல்லோரும் மகிழ்வார் செய்தான் அறிவை போலே. தாய் ஒக்கும் அன்பில் தவம் ஒக்கும் நலம் பயப்பில் சேய் ஒக்கும் முன் நின்று ஓர் சொல்கதை வைக்கும் நீரால் நோய் ஒக்கும் என்னில் மருந்து ஒக்கும் நுணங்கு கேள்வி ஆய புங்கால் அறிவு ஒக்கும் எமக்கு மன்னா. இப்படி அன்பே ஆதாரமாக கொண்ட தசரதனுக்கு 4 புதல்வர்கள். அன்பே வடிவெடுத்தவனான ராமன் கானகம் செல்லும் பொழுது ராயாரெல்லாம் அழுததாக என்றால் கிள்ளையோடு kovai எழுத கிள்ள கிளம்மாடத்து உள்ளுரை பூச எழுத ஆவும் அழுததன் கன்றும் அழுத உருவறியா பிள்ளை எழுதது என்றால் பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம்புகுவான் என்றுரைத்த மாற்றத்தார். ராமர் கிளம்பும்போது மாடத்துல இருக்கக்கூடிய பூனை அழுதுதான், வெளிப்பக்கம் புழக்கடையில இருக்கக்கூடிய மாடு அழுதுதான், மாடோட கண்ணுக்குட்டி அழுதுதான். மாடோ பூனையோ கண்ணுக்குட்டி அழுது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் ராமரை பார்த்துருக்கு, சேவிச்சிருக்கு, குணானுபவம் பெற்றிருக்கு. ஆனா இன்னும் தாயின் கர்ப்பத்தில் இருந்து உருவம் கூட அடையாத ராமனை பார்க்காத ஒரு சிறு குழந்தை எழுதுதுன்னு சொல்றார். உருவறியா பிள்ளை எழுதது என்றால் பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம்புகுவான் என்றுரைத்த மாற்றத்தார். அப்படி ராமன் கானகம் செல்லும் பொழுது உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் அழுதது என்றால் ராமனுடைய அன்பை என்னவென்று சொல்ல. அப்படி ராமனுடன் கானகம் செல்லும் பொழுது அனைத்தையும் துறந்து உடன் சென்றானே லக்ஷ்மணன். லக்ஷ்மணனுடைய அன்பை அளக்க முடியுமா? அண்ணன் எப்ப எழுந்திருப்பான், திண்ணை எப்ப காலி ஆகுங்கிற காலத்துல பரதனுக்கு அப்பேற்பட்ட அரியாசனம் கிடைச்சிருந்தாலும் ராமருடைய பாதுகையை வைத்து ஆட்சி செஞ்சானே பரதன். பரதனுடைய அன்பிற்கு நிகர் பரதனே. அப்படி ஆட்சி செய்யும் பொழுது தன்னலமற்ற அன்பினால் உறுதுணையாக இருந்தானே சத்ருக்னன். சத்ருக்னனுடைய அன்பை ஈடு இணை உண்டோ? இப்படி அன்பே தவமாக கொண்டு வாழ்ந்த நம் முன்னோர்களை பின்பற்றி இந்த உலகம் அணுவாயுதங்களால் கட்டமைக்கப்படாமல் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.